Hi everyone. யாழில் மிகப்பெரிய சோகம். 6 மாத கர்ப்பிணி பெண் தீயிலே கருகி உயிரிழந்த சோகம். சாவகச்சேரி பிரதேச சபையின் உதவி செயலாளராக பணியாற்றும் 35 வயதுகளையுடைய தமிழினி என்ற பெண்ணே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குடும்ப பிரச்சினை காரணமாக இந்த உயிரிழப்பு ஏற்பட்டதா அல்லது தவறுதலாக தீ பற்றியதன் ஊடாக இந்த உயிரிழப்பு ஏற்பட்டதா என்பது தொடர்பாக விசாரணைகளும் நடைபெறுகின்றது. இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். கடந்த வெள்ளிக்கிழமை யாழ்ப்பாணம் நீர்வேலி பிரதேசத்திலே ஒரு தீ விபத்து ஏற்பட்டிருந்தது. தனது வீட்டிலே இருந்த பொழுது ஒரு பெண் தீயிலே சிக்கியிருந்தார். இவ்வாறு தீயிலே சிக்கியிருந்த பெண் மீட்கப்பட்டு வைத்தியசாலையிலும் அனுமதிக்கப்பட்டிருந்தார். குறிப்பிட்ட பெண் 6 மாத கர்ப்பிணி பெண்ணாகவும் காணப்பட்டுள்ளார். இந்த நிலையில் வைத்தியசாலையில் இருவரையும் காப்பாற்றுவதற்கான சிகிச்சைகளும் வழங்கப்பட்டிருந்தது. என்றாலும் சிகிச்சைகள் பலனின்றி இன்று காலை குறிப்பிட்ட தமிழினி என்ற 35 வயதுகளையுடைய பெண் உயிரிழந்திருந்தார். என்றாலும் இந்த உயிரிழப்பிற்கு குடும்ப தகராறு காரணமா அல்லது தவறுதலாக தீ ஏற்பட்ட நிலையில் இந்த உயிரிழப்பு ஏற்பட்டதா என்பது தொடர்பாக விசாரணைகள் நடைபெறுவதாகவும் கூறப்படுகின்றது. என்றாலும் குறிப்பிட்ட பெண் உயிரிழப்பதற்கு காரணமாக படுக்கையிலே மெழுகுத்திரி விழுந்ததன் ஊடாக தீ ஏற்பட்ட நிலையிலே தீ விபத்து ஏற்பட்டதாக கூறப்படுகின்றது. என்றாலும் அதுவும் இதுவரைக்கும் உறுதிப்படுத்தப்படவில்லை. குறிப்பிட்ட தமிழினி என்ற பெண் சாவகச்சேரி பிரதேச செயலகத்திலே உதவி செயலாளராகவும் பணிபுரிகின்றார். அமைதியான குறிப்பிட்ட பெண் சமூக செயற்பாடுகளிலும் அதிகமாக தன்னை ஈடுபடுத்தக்கூடிய ஒருவராக காணப்படுகின்றார். ஏழை மாணவர்களுக்கும் சாவகச்சேரி பிரதேசத்தில் அமைந்த அதிகளவான ஏழைகளுக்கும் உதவி செய்யக்கூடிய ஒருவராக குறிப்பிட்ட பெண் காணப்பட்டுள்ளார். குறிப்பிட்ட பெண்ணின் கணவரும் கோப்பாய் பிரதேசத்திலே கிராம உத்தியோகத்தராக பணிபுரிந்து வருகின்றார். இந்த நிலையிலே இருவருக்கும் இடையில் முரண்பாடுகள் ஏற்பட்ட நிலையில் இந்த மரணம் சம்பவித்ததா அல்லது தவறுதலாக தீ ஏற்பட்ட நிலையில் இந்த தீ ஏற்பட்டு மரணம் சம்பவித்ததா என்பது தொடர்பாக விசாரணைகள் நடாத்தப்படுவதாக கூறப்படுகின்றது. என்றாலும் இறுதியில் குறிப்பிட்ட பெண் உயிரிழந்த சோகமான சம்பவம் மாத்திரமே எஞ்சியுள்ளது. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.